ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து புடலங்காயை வச்சு ஒரு கூட்டு தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போறேன். சிம்பிளா இருக்கும், வாங்க வீடியோக்குள்ள போலாம். புடலங்காய் கூட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. புடலங்காய் கூட்டு செய்யறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் வந்து இருபத்தஞ்சு கிராம் கடலைப்பருப்பு, ஒரு ஐம்பது கிராம் வந்து பாசிப்பருப்பு வந்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சு வடிகட்டி எடுத்துட்டேங்க. இதை குக்கர்ல சேர்த்திக்கலாம். அடுத்தது பெரிய சைஸ் புடலங்காயை நல்லா தோல் சீவிட்டு கழுவிட்டு சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி வச்சிருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே இது வேகிறதுக்காக கொஞ்சமா தண்ணி சேர்த்திக்கலாங்க, ரொம்ப வேண்டாம், நம்ம கூட்டு தான் செய்ய போறோம். தண்ணி பத்தலைங்க, இன்னும் கொஞ்சம் ஊத்திக்கலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்திட்டு, இப்ப மஞ்சள் போட்டாச்சுங்க. ஒரே ஒரு தக்காளி சேர்த்திக்கலாம், வேணாட்டி நீங்க வந்து சேர்த்திக்க வேண்டாம், சரிங்களா? இப்ப இதை லாக் பண்ணி ஒரே ஒரே ஒரு விசில் விட்டு இறக்கிக்கலாம். பருப்பும் காயும் வந்துட்டு இருக்கேன் குக்கர்ல. அதுக்குள்ள நம்ம ஒரு பேஸ்ட் அரைச்சிக்கலாம். தேங்காய் வந்து இதுல ஒரு கப் எடுத்திருக்கேன். அடுத்தது ஒரு அரை டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்திக்கலாம். மூணு பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாங்க. இது வந்து ரொம்ப நைஸா அரைக்க வேண்டாம், ஒரு நைன்டி பர்சன்ட் அரைச்சு எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சு. ஒரு விசில் தான் விட்டுருக்கிறேன். பாருங்க, பருப்பு நல்லா வெந்துருச்சு. கடலை பருப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தெரியும், வேகாத மாதிரி தெரியும், ஆனா வெந்துருச்சு. இப்ப இப்படி இருந்தாதான் கூட்டுக்கு நல்லா இருக்கும். கடலை பருப்பு நமக்கு வந்து முழுசா தெரியணும், சரிங்களா? இப்போ வந்து நம்ம அரைச்ச பேஸ்ட் சேர்த்திக்கலாம். தேங்காய், பச்சை மிளகா, அடுத்தது சீரகம், இந்த பேஸ்ட் சேர்த்திக்கலாம். இப்ப பேஸ்ட் சேர்த்துனதுக்கு அப்புறமா ஒரு இடம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த கூட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்கணுங்க. அதுக்குள்ள நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கூட்டுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் இனியும் சூப்பரா இருக்கும். தேங்காய் எண்ணெய் வேணா நீங்க வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்ப எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். இப்ப கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கலாம். கொஞ்சமா வெங்காயம், ஒரு கைப்பிடி வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமா கருவேப்பிலை, கொஞ்சமா பெருங்காயம் சேர்த்திக்கலாங்க. வந்து தாளிப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டாம், ஒரு கண்ணாடி பதம் வந்தா போதுங்க. நம்ம தாளிப்பு சேர்த்தியாச்சுங்க. இப்ப நம்ம தாளிப்பு சேர்த்துனதுக்கு அப்புறமா ஒரு இடம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான புடலங்காய் கூட்டு ரெடிங்க. நல்ல வாழை இலையில சாப்பாடு போட்டு இந்த கூட்டு வச்சு சாம்பார் ரசத்தோட சாப்பிட்டு பாருங்க, செம கலக்கலா இருக்கும். அப்புறம் வந்து இதுல தாளிப்புக்கு நான் வந்து வரமிளகா சேர்த்துல, நான் பச்சை மிளகா மூணு போட்டதுனால இதே போதுன்னு விட்டுட்டேன். நீங்க தாளிப்புக்கு வேணா குண்டு மிளகாயோ அல்லது நீல வரமிளகாயோ சேர்த்திக்கங்க, சரிங்களா? ஒரு சிம்பிளான புடலங்காய் கூட்டு recipe தான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். சூப்பரா வந்திருக்கு. இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த பார்க்கலாங்களா? பாய்.